இதுவும் ஒரு கத்தரிக்காய் இனத்தை சேர்ந்ததுதான். அஞ்சு நிமிஷம் அவியட்டும். அதை வந்து நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். இந்த சட்டி சூடாகட்டும். இதை பாருங்க, இதை பார்க்கவே ஆசையா இருக்கு.
வணக்கம் உறவுகளே, இன்றைய காணொளியில வந்து ஒரு சமையல்லாம் உங்களுக்கு செய்து காட்ட போகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா என்ன அது செய்ய போகிறோம்?
இன்றைக்கு நாங்கள் சுண்டங்கத்தரிக்காயில ஒரு சாப்பாடு ஒன்று செய்து காட்ட போறோம்.
ம் இந்த சாப்பாடு வந்து சுண்டங்கத்திரிக்காயில் வந்து நீங்கள் பல பேர் பல மாதிரி சாப்பாடு செய்து சாப்பிட்ருப்பீங்கள்.
ம்
உதாரணத்துக்கு கருவாடு போடலாம் சுண்டங்காய் கத்திரிக்காய்க்கு, மற்றது பொரிச்ச ரச்சி ரச்சியும் போடலாம், இறால் போடலாம், மற்றது பொரிச்ச மீன் போட்டு செய்கிறது, எப்படி பலதரப்பட்ட மாதிரிக்கு ஒரு ஆக்கள் ஒரு ஸ்டைலில் செய்கிற நீங்கள்.
இறால்
இன்றைக்கு நாங்கள்
நாங்கள் வந்து நெத்தலி கருவாட்டில் தான் செய்து காட்ட போகிறோம். என்னன்னு அந்த வீடியோ நீங்கள் பாருங்க, அதை பார்த்து நீங்கள் செய்தால்
நல்லா இருக்குமே, என்ன நல்லா இருக்குமே.
ம் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நானும் ஒரு நாளும் செய்யலை.
இன்றைக்கு தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
இந்த
டேஸ்ட்டாக இருக்குமென்னு நினைக்கிறேன்னு சொன்னால் நாங்கள் வேறு இடங்களில் சாப்பிட்ருக்கிறோம் இப்படியான நெத்தலி போட்டு வேறு வேறு இதுகள் போட்டு நாங்களும் முறுக்கா செய்து உங்களுக்கு முறுக்கா காட்டினா நீங்களும் செய்யக்கூடிய மாதிரி இருக்குமென்றதுக்காண்டி செய்கிறோம். என்ன
ம் இந்த சுண்டங்கத்தரிக்காய் வந்து சாப்பிட்றதால வந்து உடலுக்கு நல்ல ஆரோக்கியமா இருக்கும். ஆனா இப்பத்திய பிள்ளைகள் வந்து இதை பெருசாண்டு சாப்பிட்ற இல்லை.
ம்
இது என்னன்னு கூட தெரியாம தெரியாத ஆட்கள் கூட இருக்கினம்.
சாப்பிட மற்றது வந்து இந்த கத்திரிக்காய் வந்து என்ன சொல்கிறது, இப்போ அரி மருவி வருதுன்னு சொல்லலாம். அதாவது வந்து இல்லாமல் போய் கொண்டிருக்கிறது. அதோட வந்து இது பூச்சிட்டியில் பெரும்பாலும் எடுக்கலாம், சின்ன சின்ன கடையில் எடுக்க இயலாது, சந்தையிலையும் எடுக்கலாம்னு நினைக்கிறேன்.
ம் ம் ஓ
மற்றது வேறு காணொலிகள் இருந்தால் இப்போ வேறு என்ன சாப்பாடு செய்யணும்னு சொல்லி
கொமெண்ட்ல சொல்லுங்க, நாங்க செய்ய ட்ரை பண்றோம்.
ஓ என்னென்னு சொன்னால் நீங்கள் சொன்னால் நாங்கள் அதை வந்து முதல்ல ப்ரிப்பேர் பண்ணி இப்போ செய்து பார்த்தா தான் அந்த நல்லது கெட்டது தெரியும். அதுக்கு பிறகு உங்களுக்கு செய்து காட்டக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம்
இப்போ வந்து
இப்போ வந்து நாங்க வீடியோக்குள்ள போகலாம் வாங்க. இன்றைக்கு வந்து எங்களை விட்டு மரத்துல தான் சுண்டங்கத்தரிக்காய் பிடுங்க போறேன். அதை பாருங்க எப்படி இருக்குண்டு. சில பேருக்கு சில பேர்ட்ட வீட்டுல எல்லாம் இல்லை சுண்டங்கத்தரிக்காய் மரம். அநேகமான இந்த வீட்டுல இல்லை. இது தானா தான் வந்தது எங்கட வீட்டை. மூணு மரம் நிக்குது.
இன்றைய தான் செய்கிறீங்களோ இல்லாட்டிக்கு?
ஆஹ் இன்றைக்கு தான் செய்யறேன்னு பார்ப்போம்.
இதுவும் ஒரு கத்தரிக்காய் இனத்தை சேர்ந்ததுதான். ஆனால் இது கொஞ்சம் சின்னன் கத்தரிக்காயில.
ஆனால் இது பொதுவாக இப்பத்திய ஆட்களுக்கு இது தெரியாது இந்த கத்திரிக்காய்.
ஓ, இப்போதைய ஆக்களுக்கு தெரியாது எப்படி இருக்கும், சமைச்சு கூடி சாப்பிட்டு இருக்க மாட்டோம், டேஸ்ட் எல்லாம் தெரியாது. நான் இந்த மரத்துல இருந்து இன்னும் பிடுங்கி சமைக்கல, இன்றைக்கு தான் சமைக்க போறேன். பாப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆனால் இது பொதுவாக பத்தியல் வேறு வேறு இடங்கள்லாம் இருக்கிறது.
ஓ,
வீட்டில் நீங்கள் நட்டு வளர்க்குறீங்களா இல்லாட்டி
தானா வந்து என்னன்னு சொன்னான் முதல். மூன்று மரம் வந்து இருக்குது. இது அழிப்ப மட்டும் பாத்துறான். அப்புறம் சும்மா தானே நிக்குது ஒரு கரையாண்டிட்டு அப்படியே விட்ட. சமையலுக்கு தேவையானதெல்லாம் பிடுங்கியாச்சு. இனி நாங்க இதை கழுவி போட்டு சமைப்போம் வாங்க. இப்ப இந்த சுண்டங்கத்தரிக்காயை கழுவுவோம். இந்த கழுவின சுண்டங்கத்தரிக்காயை அஞ்சு நிமிஷம் அவிய விடணும். வாங்க இப்ப அவிய விடுவோம். இது அவியறதுக்கு உப்பும் மஞ்சளும் போடணும். தேவையான அளவு போடுவோம். இதுக்கு மஞ்சளும் உப்பும் போட்டுட்டோம். இது அஞ்சு நிமிஷம் அவியட்டும். ஆஹ் அந்த அவியிற நேரத்துல வந்து நாங்க வெங்காயம் மிளகாயை வெட்டுவோம். வெட்ட வச்சு தான் வெங்காயம் வெட்டணும். ஏன்னா
ஏன் வடிச்சிருமா?
கண்ணெரியும். இப்போ கண்ணெரிஞ்சா நீங்க வீடியோல பார்த்துட்டு கண்ணெரிஞ்சா அழுவன் தானே.
ம்
அப்ப கேப்பியல இந்த பிள்ளை அழுகு.
மணி பேம்பல ஏன் மண் சட்டியில் ரெண்டை சமைக்கிறீங்க புதுசா?
டேஸ்டாக இருக்கும் தானே மண் சட்டியில. இப்போ நார்மலாக சட்டியில சமைக்கிறதை விட மண் சட்டியில சமைச்சா ஒரு டேஸ்டாக இருக்கும். பச்சை மிளகா கூட தேவையில்லை, ரெண்டு காணும். இது ஒருக்கா பார்ப்போம். ஒரு மூன்று நிமிஷம் அவிஞ்சிட்டு இனிமே அவிய கிடக்கு. இது அவியட்டு நாங்கள் இப்போ போய் இதுக்கு தேவையான கருவேப்பமில்லை ஆஞ்சு வருவோம். கருவேப்பமில்லையும் எங்களை மரத்துல தான் ஆய போகிறோம்.
ரெண்டு இது காணும் காணும் மூன்று. இந்த சுண்டங்கத்தரிக்காய் செய்யறதுக்கு வந்து மெயினாக வந்து கருவாடு தான் தேவை. அப்போ அதை வந்து நான் ஏற்கனவே க்ளீன் பண்ணி வச்சுக்கிறேன். நாங்கள் இதை கழுவுவோம் வாங்க. இதை ரெண்டு மூணு தடவை கழுவணும். என்ன இதில் நிறைய ஊத்தியல் இருக்கும். இது அஞ்சு நிமிஷம் ஆயிட்டுது. இதை பார்ப்போம் இப்படி இருக்குன்னு. தண்ணி எல்லாம் பற்றி இதை வந்து வேறுங்க தண்ணி எல்லாம் பற்றிட்டுது. இனி இதை நாங்கள் நசிப்போம். இந்த நல்லா அவிஞ்சிட்டுது. இனி வந்து நாங்கள் கருவாட்டை பொரிப்போம். அதுக்கு இந்த சட்டி சூடாகட்டும். எண்ணெய் வந்து நல்ல வாசமாக இருக்குது. இந்த எண்ணெய் வந்து நாங்கள் கடையில் வேண்டியில எங்களோட வீட்டு மரத்திலேயே கொப்பரா எடுத்து அதை வந்து நாங்கள் வெட்டி காய போட்டுட்டு எண்ணெய் திரிச்சு நாங்கள் கொண்டு போய் அந்த எண்ணெயில தான் இப்போ சமைக்கிறேன்.
இன்னும் ஒரு நாளைக்கு நாங்கள் அதை செய்து காட்டுவோம்.
ஓ, இன்னொரு நாளைக்கு இந்த தேங்காயை வெட்டி இந்த என்ன தே கொப்பரா வெட்டி என்னென்ன எண்ணெய் செய்கிறதுண்டு செய்து காட்டுறோம், காணொலியாக போடுவோம்.
அந்த
கருவாடு கொஞ்சம் பொரிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இந்த வெங்காயம் பச்சை மிளகாய் கருவேப்பிலையை போடுவோம். இது தேவையான அளவு உப்பு போடுவோம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிட்டுது. நாங்கள் அவிச்ச சுண்டங்காயை வந்து இதுக்குள்ள கொட்டி கிளறுவோம். இது இதுக்கு போட்டு கிளறுவோம். இப்போ கட்டத்தூளை போடுவோம். இப்போ இதுக்கு தேவையான எல்லாம் போட்டாச்சு. நாங்கள் இதை ஒரு நிமிஷம் வேக விடுவோம்.
இதை பாருங்க, இதை பார்க்கவே ஆசையா இருக்கு. ஆஹ் இப்படி நீங்க வீட்டை செய்து பார்த்து சாப்பிட்டு டேஸ்ட் எப்படின்னு சொல்லுங்க. இப்போ எல்லாம் செய்து முடிஞ்சிட்டுது. இனி நாங்க இதை இந்த பாத்திரத்துக்கு எடுப்போமா? ஆஹ் நல்ல வாசமா கிடக்கும். நானே சமைச்சிட்டு நானே சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு சொல்லக்கூடாது. நீங்க இந்த கேமரா வச்சுட்டு வந்து நீங்க ஒரு சாப்பிட்டு பார்த்து என்னமா இருக்குன்னு சொல்லுங்க பாப்போம்.
சரி, அதுவும் சரிதான். பாரு, உங்களுக்கு சாப்பிட்றது வெக்கமாக்குவேன் கொஞ்சம்.
சாப்பிடுவேன், கேமரா தானே,
ஏன் கேமராண்டா என்ன, எல்லாரும் சாப்பிட்றவே தானே. பொறுங்க பாருங்க. இப்போ நான் நெத்தலியை சாப்பிட்றதா இல்லை சுண்டங்காயை சாப்பிட்றதா?
எது இருந்தாலும் ஒண்ணுதான்.
சரி, இப்போ நான் வந்து ஒரு நெத்தலியை வந்து உங்களுக்கு சாப்பிட்டு காட்ட போகிறேன். அங்கால ரெயினும் போகிற சத்தம் உங்களுக்கு கேட்கும். உங்களை வீட்டு பக்கத்தில் என்ன தண்டவாளம் இருக்கோ அல்லது ரெயின் இருக்கோ?
தண்ட தண்டவாளம் இருக்கு.
ரெண்டும் இருக்குது. ரெண்டும் இருக்கிறபடியே தான் ரெயின் போகுது. இப்போ நான் வந்து சாப்பிட்டு காட்டுறேன் பாருங்க. நீங்கள் முன்னெடுங்க வேத நீங்கள்.
நீங்க சாப்பிடுங்க.
உண்மைக்கு கருவாடு நல்லா இருக்குது. இப்போ சுண்டங்காய் சாப்பிட போகிறோம். இப்போ செஞ்சதுக்காண்டி சொல்லல, உண்மைக்கும் சட்டப்படி இருக்குது. இப்போ இதில் வந்து இப்போ எங்களுக்கு தேவையான அளவு உப்பு தான் போட்டுருக்குறோம். ஒவ்வொரு ஆட்களுக்கு வந்து உப்பு மற்ற கட்டத்தூள் இதுகள் வந்து ஒவ்வொரு ஆட்களுக்கு வந்து கூடும் குறையும். நாங்கள் போட்ட அளவு தான் நீங்கள் போட்டு செய்யணும் மண்டியிலே.
ம்
நீங்கள் விருப்பமாக கூடவும் போடலாம், குறையாவும் போடலாம், அது உங்களை பொறுத்து. உண்மைக்கு வந்து இது உடம்புக்கும் நல்ல ஒரு ஆ ஆரோக்கியமானது. என்ன சொல்லுங்க உங்களோட ஒரு ஒரே.
ம் இதை கிழமையில ஒரு காண்டாலும் சமைச்சு சாப்பிட்டு பாருங்க.
ம் ம்
இன்றைக்கு வந்து சுண்டங்காயில வந்து எப்படி சாப்பாடு செய்யறேன்னு செய்து காட்டினாங்க. இனி வந்து அடுத்த காணொலியில வந்து என்ன சாப்பாடு செய்து காட்டணும்னு கொமெண்ட்ல சொல்லுங்க. ஆஹ் இந்த காணொலியை இதோட முடிச்சு கொள்வோம். அடுத்த காணொலியில சந்திக்கலாம். நன்றி.
நன்றி.